நல்லாமல்ல அல்லாஹு தலா இந்த உலகத்தை படைத்து அதில் மனிதனையும் உருவாக்கி இருக்கிறார் இந்த மனிதன் குணத்திலும் சரி செல்வத்திலும் சரி மற்றவர்களை விட கூடுதல் குறைவுள்ளவர்களாக இருப்பதை நாம் பார்க்கிறோம் மிக சிறந்த பண்பாளர்களாக சில மனிதர்கள் இருக்கிறார்கள் மிக கோபக்காரர்களாக சிலர்கள் இருக்கிறார்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக சிலர்கள் இருக்கிறார்கள் சில நடுத்தர வர்க்கத்தினர்களாக சிலர்கள் ஏழைகளாக சில கஷ்டப்படக்கூடியவர்களாக சிரமப்படக்கூடியவர்களாக இப்படி பலவிதத்தில் மனிதர்கள் இந்த உலகத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம் எல்லாரும் ஒரே விதமாக இருப்பதில்லை இதன் காரணத்தினால் அவர்களுக்கு இடையில் சண்டைகள் பிரச்சனைகள் ஏற்ற தாழ்வுகள் இவைகள் எல்லாம் வருவதையும் நாம் பார்க்கிறோம் இந்த நேரத்தில் அல்லாஹுத்தாலா மிக உயர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக வறுமையினாலின் சொர்க்கத்தை பெறக்கூடியவர்களாக இருப்பவர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை நமக்கு அழகான ஒரு அறிவுரையும் சொல்கிறார் திருக்குறாவை குறிப்பிடுகிறார் வலா கண் சாவு பலன உங்களுக்கிடையில் தாராளமாக நடந்து கொள்வதை நீங்கள் மறந்து கொள்ள வேண்டாம் பெருந்தன்மையாக நீங்கள் நடந்து கொள்வதை குணமாக நீங்கள் நடந்து கொள்வதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் பல இடங்களில் நீங்கள் விட்டுக்கொடுக்க கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம் சில இடங்களில் மன்னிக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம் சில நேரங்களில் உதவி செய்ய வேண்டிய நிலைமைகள் ஏற்படலாம் அந்த நேரத்திலாம் பெருந்தன்மையோடு தயால குணத்தோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் இந்த அறிவுரையை நீங்க மலர்ந்து அதான் நம்முடைய உலகத்தில் ஆழமாக பதிய வேண்டிய ஒன்றாக அதெல்லாம் சொல்லுகிறார் பெருந்தன்மையுடன் தயால குணத்துடன் நாம் நடந்து கொள்வது மிக முக்கியமான ஒன்று இதன் மூலம் நமக்கு கிடைக்கும் நன்மை இறைவனின் பேரொருள் அவளுடைய மன்னிப்பு மருமையும் சொர்க்கம் இந்த மிகப்பெரிய நன்மையை அல்லாஹால பெருந்தன்மையுடன் நடப்பவர்கள் வாழ்நாள் சந்திக்கக்கூடிய பல இடங்களில் பெருந்தன்மையாக நடக்க வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரங்களில் எவர்கள் பெருந்தன்மையாக நடக்கிறார்கள் அவருக்கு அவ்வளவு பெரிய நன்மை கொடுக்கிறார் சகிள் புகாரில் இடம்பெற்றிருக்கிற ரவிசல்லாசல் அவர்கள் சொல்கிறார்கள் வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் வளர்காடும் பொழுதும் பெருந்தன்மையுடன் நடப்பவர்களுக்கு அல்லாஹ் அருள் அந்த மனசு சில வேறு சில நூல்களில் இது புகாரில் இடம்பெறுகிறது திருமதி நசை போன்ற வேறு நூல்களில் அவர்கள் மன்னிக்கிறார் சில அறிவிப்புகளில் அல்லாஹ் சொர்க்கத்தில் எல்லாம் நுழைய செய்கிறார் எப்போ வாங்கும் போதும் சரி கொடுக்கும் போதும் சரி வழக்காடும் பொழுது பெருந்தன்மையுடன் நடப்போம் எங்கே ஒரு பொருளை நீங்கள் வாங்கச் செல்கிறீர்கள் அங்க போய் ரொம்ப கராராக நீங்கள் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு வயதான பாட்டி ஒரு பொருளை விற்கிறார் என்று சொன்னால் அங்க போய் கொண்டு பேரம் பேசிக் கொண்டு இருக்க வேண்டியது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கூட தான் இருந்தோம் போயிட்டு இந்த வயதான காலத்திலேயும் உழைக்கிறாரே என்று சொல்லி ஒரு அஞ்சு ரூபாய் கூட போனாலும் பரவாயில்லை என்று பெருந்தன்மையாக கொடுத்துட்டு போவோம் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்குகின்ற நேரத்திலேயும் அங்கேயும் ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் கூட குறைய வருமானால் அப்பொழுதும் பெரும்பன்மையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் உங்களுடைய ஹக்கை உங்களுடைய உரிமையை கேட்பதற்காக வழக்காடுகிறீர்கள் வாதம் எடுத்து வைக்கிறீர்கள் அங்கேயும் பெருந்தன்மையாக ஒரு சொத்து பிரச்சனை நடக்கிறது அந்த சொத்து பிரச்சனையில் உங்களுடைய உரிமையை நீங்கள் கேட்கிறீர்கள் அது வந்து கொஞ்சம் குறையுது ரொம்ப கராரா நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை வீட்டுக் கொடுங்க சொத்து பிரச்சனையில் யார் எல்லாருமே உங்க ரத்த உறவுகளாகத்தான் இருக்க போகிறார்கள் கணவன் மனைவியை தவிர மற்ற அத்தனை உறவுகளும் சொத்துக்கு பங்கில் வரக்கூடிய எல்லாருமே ரத்த உறவுகள் தான் தாயா இருக்கட்டும் தந்தையா இருக்கட்டும் மகனா இருக்கட்டும் மகளா இருக்கட்டும் சகோதரனா இருக்கட்டும் சகோதரியா இருக்கட்டும் இவர்கள் எல்லாமே சொத்திலே உரிமை உள்ளவர்கள் அதுல கொஞ்சம் விட்டுக் கொடுத்தனால யாருக்கு போக போகும் அண்ணனுக்கு போக போகிறது அல்லது தம்பிக்கு போகக்கூட அல்லது அக்காவுக்கு போகக்கூடாது அல்லது தங்கைக்கு போக போகிறது இதுல போய் ரொம்ப கராராக நீங்கள் ரெண்டு சண்டையில் நடக்கின்ற பொழுது யாராவது விட்டு கொடுக்கணும் அதுல நாம் பெருந்தன்மையுடன் நடந்து கொண்டோம் ஆனால் உங்களுடைய உரிமையை கோருகின்ற விஷயத்தில் அல்லது வேறு வியாபார விஷயத்தில் பங்காளிகளாக இருக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு ஒரு இடத்திலே போய் வழக்கை நாம் தொடுக்கின்ற பொழுது உரிமையை நாம் கேட்கின்ற பொழுது விட்டு கொடுக்க சொன்னால் விட்டு கொடுக்கும் இதெல்லாம் வறுமை நாளில் அல்லாவுடைய மன்னிப்பையும் சொத்தத்தையும் பெற்றுத்தரும் என்று நபிசல்லேசல் அவர்கள் நமக்கு அழகாக வலியுறுத்தினார் அது மாதிரி கடன் கொடுக்கிறோம் கஷ்டப்படுவோனுக்கு சிரமப்படுவோனுக்கு அப்ப அந்த சிரமப்படக்கூடியவனுக்கு சரியா ரொம்ப கரானா பேசி ஒரு வருஷத்துல இருக்கணும் ஆறு மாசத்துல இருக்க நம்ம பேசுவோம் நம்ம பேசின அடிப்படையில் தான் பணத்தை போய் கேட்க போகிறோம் ஆகமாக ஆயிட்டது ஒரு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு கேட்க அவன் கஷ்டப்படுகிறான்னு சிரமப்படுகிறான் என்றா அங்க உங்க கோபத்தை காட்டாதீங்க அல்லாஹ சொல்கிறவன் இன்கானதுலாம் சொல்கிறான் ஒரு கஷ்டப்படக்கூடிய மனந நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அவனுக்கு வசதி வர்ற வரையிலையும் நீங்கள் காலத்தை கொடுங்கள் அந்த சந்தக்கும் ஹைருலக்கும் அதை தர்மமாக நீங்கள் விட்டு கொடுத்தீர்களே ஆனால் அதுதான் உங்களுக்கு சிறந்தது கஷ்டப்படுறவனும் உனக்கு தெரியுது அவன் கொடுப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு என்று தெரிகிறது ரொம்ப கராக அது இருக்காது பார்க்குற மாதத்துக்கு அவனுடைய கஷ்டங்கள் சிரமங்கள் அவனுடைய பிள்ளைகள் குடும்பங்கள் அவனுடைய வருமானங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிகிறது தெரிந்து போய் நீங்கள் என்ன செய்ய கொடுக்க உங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்ட கொஞ்சம் காலத்தையான அவாசம் கொடுங்க நீங்கள் சிறந்தவராக நல்லவர்களாக இருக்கணும்னு இருக்கிறன்னு ஆசைப்பட்டீர்கள தர்மமாக ரொம்ப கஷ்டப்படாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இது திருக்குறள் நமக்கு சொல்லும் அறிவுரை சஹிபுள் புகாரில் ஒரு செய்தியிடம் இருந்து நபிகளானவர்கள் இந்த பெருந்தன்மைக்கு கஷ்டப்படக்கூடியவன் சிரமப்படக்கூடியவனுக்கு அழகான ஒரு முன்மாதிரியே முந்திய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி நமக்கு குறிப்பிடுகிறார் முந்தைய காலத்தில் ஒரு வியாபாரி மக்களுக்கு கடன் கொடுத்து வந்தார் அவங்க நிறைய பறக்கத்தல் தான் பொருளாதாரம் தான் வியாபாரம் செய்கிறாங்க பணம் வந்தால் கஷ்டப்படும் போய் வசூலையும் பண்ண போவார் அப்ப வசூல் பண்ண போகும்போது வேலைக்காரரும் அவரும் பொழுது ஒரு சில இதாக மோசுகிறாங்க ரொம்ப சிரமப்படுபவர்களை பார்த்தால் நம்முடைய வேலைக்காரன் என்று சொல்வாராம் அன்பு அவருடைய அந்த கடனை தள்ளுபடி பண்ணியது தான் அல்லாஹத்தால நம்முடைய பாவங்களை தள்ளுபடி செய்யக்கூடும் எதுக்காகவே அல்லா நம்ம பாவத்தை மன்னிச்சுக்கோம் அப்படின்னா அதற்காகவே அல்லாஹத்தால அவருடைய பாவத்தை மன்னித்தான் நபிகள் நபர்கள் ஆகியிருக்கிறார் ஒரு கஷ்டப்படுறவனை பார்க்கிறோம் ஒரு பொருளை கொண்டு வரலாம் நம்ம கேட்ட பழத்தை கொடுக்கும் பொழுது பத்து ரூபாய் இருபது ரூபாய் அஞ்சு ரூபாய் அஞ்சு ரூபாய் காயின்ஸ் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் காயின்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து உங்கள்ட கொடுத்தா நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும் ரொம்ப சிரமத்தில் இருக்கும் அப்படின்ற உழைச்சிருக்கான் அங்க இங்கேயும் ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் இருபது ரூபான்னு வாங்கிட்டு வந்து ரொம்ப சிரமப்பட்டு கொடுக்குறா சரியான நேரத்துல கொடுத்து ரெண்டு ஆசைப்படுகிறார் ஆனா அவனால முடியாம ரொம்ப சிரமப்பட்டு ஒரு அஞ்சு ரூபா கம்மியா இருந்துச்சு ஐம்பது ரூபா இருந்துச்சு அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னா ரொம்ப கராராக சரி தாலே விட்டு விடு அவருடைய கடனை தள்ளுபடி படிவோம் கண் முன்னால் தெரிகிறது கஷ்டப்படுத்துகிறான்னு சிரமப்படுத்துகிறான் அப்படிப்பட்டவனுக்கு நீ தள்ளுபடி பண்ணினா மறுமை நாள்ல அல்லாஹ் சந்தித்து நம்முடைய பாவங்களை எல்லாம் விசாரிக்கின்ற பொழுது இதை கவனித்து நம்ம பாவங்களை மன்னிச்சோம் இந்த ஏழை எளியவனாக கஷ்டப்படுபவனாக இருப்பவனுக்கு நீ எப்படி மன்னிப்பு நீ அது மாதிரி நான் உன்னுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் அப்படி கொடுத்த அந்த வியாபாரிக்கு அல்லாஹ் மன்னித்து சொத்தத்தை கொடுத்திருக்க இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய நேபி இப்ப ரொம்ப கராறாக இருக்கிறாங்க அவர்கள் அந்த பணம் இருக்கிறதே எவ்வளவு ஒரு டீச்சரும் கூட இருக்க கொடுத்த படம் ஆனால் அவங்களுக்கு ஒரு மாத செலவாக இருக்கலாம் இந்த பணத்தை வைத்து கொண்டு நம்ம கோடி ரூபாய் பெரிய கோடி சொரனாக போறதில்லை அது போவதின் காரணத்தினால் பரம ஏழையாகவும் போக போவதில்லை சரி கஷ்டப்படுவனுக்கு உதவுகளுக்கு சிரமப்படுவது தான் அவன் இனிமேல் கொஞ்சம் மன நிம்மதியோடு அவருடைய வாழ்க்கையை அது உதவியாக இருந்தது இதையெல்லாம் நீங்கள் கவனத்துல வச்சு அந்த நேரங்கள்லாம் பெருந்தன்மையோடு தயாலனத்தோடு நீங்கள் அவர்களுடைய கடன்களை வந்து தள்ளிவிடுப்போம் சகி முஸ்லீம்களிடமிருந்து ஒரு செய்தி இதே மாதிரி சிரமப்படக்கூடிய கஷ்டப்படக்கூடிய அவர்களுடைய கடன்களை பற்றி ஒரு நம்பித்தோட சொன்னால் அழகான ஒரு பொன்பு உபாதத்தை ஒரு சாமி திறமை இல்லாத அவர்களுடைய மகன் வலி அவருடைய மகன் உபாதா இந்த ரெண்டு பேருமே சொல்லுகிறார்கள் நத்துருள் எல்மின் இந்த இறப்பதற்கு முன்பாக அவங்கள்ட்ட போய் மார்க்க கல்வியை நபிகளாரின் பொன்மொழியை நம்ம கேட்டு வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் மகனும் என்று புறப்பட்டு போறாங்க அன்சாரிக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க நபிகளார் சொன்ன அறிவுரைகள் என்ன என்பதை நம்ம கேட்டு அதன்படி செய்து கொண்டு கொண்டு போகும்போது அபுல் எசர் எல்லாம் அவர்களை போய் சந்திக்க சந்தித்த பொழுது ஒரு சம்பவம் நடந்தது இதை நமக்கு சொல்கிறார் அப்டிய சரல் இயலாத அவர்கள் தான் கொடுத்த அந்த கடனை கேட்பதற்காக வேண்டி ஒரு வீட்டுக்கு போய் போடுகிறார் வீட்டுல போய் கேட்டால் அவர் இல்லை என்று சொல்லிவிடுகிறார் சந்தேகமடைந்த அவர் தன்னுடைய அவருடைய பிள்ளையை அழைத்து உங்க அப்பா எங்க அவர் சொல்லுகிறார் அந்த மகன் உண்மையை சின்ன பையன் உண்மையை சொல்லிடணும் உங்களுடைய சத்தத்தை கேட்டவுடனே என்னுடைய தாயினுடைய கட்டளி போய் உள்ள ஒளிஞ்சுக்கிட்ட ஆஹா வந்தாச்சே கடங்காரனு கடன் கொடுக்கணுமே என்ன சொல்ல போறான் எதை சொல்லும் பயந்து போய் உள்ள போய் கட்டையில் கீழே போய் போய் ஒழுங்கு வைக்கிட்டாரு அப்படின்னு உண்மையை சொல்லிட்டார் உடனே அபுல் எசன வழி இல்லாத ஒரு சத்தம் கூப்பிடுறாங்க கூப்பிடறாங்க ஏன் எங்க இருக்கிற எனக்கு தெரிஞ்சு வெளியே வந்து உடனே வெளியே வந்துட்டார் வெளியே வந்தவனே ஏன் இப்படி நடந்த அவர் சொல்லுகூ வல்லாஹி மோசிரா நான் ரொம்ப சிரமத்தில் உள்ளவனாக நான் இருக்கிறேன் உங்களுக்கு கொடுக்குறேன்னு ஆசைப்படுறேன் வந்து அவங்கள்ட்ட எதையும் சொல்லிவிடுவேனோ பொய் பேசி விடுவேனோ ஆனா எனக்கு கொடுக்குற வசதி இல்லாத அளவுக்கு சிரமத்தில் இருக்கிறேன் நான் பொய் சொல்லுவேன் பயந்துதான் நான் உள்ளே போய் நான் ஒளிந்து கொண்டேன் வேற எந்த நோக்கமும் இல்லை அப்ப அவர் சொல்லுகிறார் ஆல்லா அல்லாஹ் மீது ஆணையாக நீ கஷ்டத்தில் தான் இருக்கிறாயா அப்படின்னு கேட்குறார் அவர் அல்லாஹ் அல்லாஹ் மீது ஆணையாக நான் கஷ்டத்துல தான் இருக்கேன் மூணு தடவை திரும்ப அல்லாதவை முன்னிறுத்து கேட்கிறார் அவர் நான் கஷ்டத்திற்கு தான் இருக்கிறேன் என்று உடனே அந்த பத்திரத்தை எடுத்துட்டுங்கிற சொல்லி அந்த கடன் இந்த வாசகத்தை அவர் வாங்கினத அழிச்சிட அழித்து விட்டு அவர்கிட்ட கொடுத்து கொடுத்துட்டு சொன்ன நீ தர வேண்டிய அவசியம் இல்லை உனக்கு வசதி இருந்தாய் நீ கொடு அப்படிங்க அந்த உனக்கு இது ஹலலாகவும் அனுமதியாகவும் ஏன்னா அல்லாஹியின் தூதர் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை நான் கேட்டிருக்கேன் யாராவது ஒருவன் கஷ்டப்படக்கூடியவனுக்கு அவகாசம் அளித்தாலோ அல்லது அவருடைய கடனை தள்ளுபடி பண்ணினாலோ அல்லாஹ் தன்னுடைய நிழலை மறுமையில் பெறவான் என்று நபிசல்லா அலை சொன்ன நபிமொழி எனக்கு நினைவில் இருக்கிறது அதனால் நீ கஷ்டப்படுகிற தள்ளுபடி பண்ணி விடுகிறேன் என்று அந்த நபித்துடன் சொல்ல இது மாதிரி எத்தனை பேர்களை நீங்கள் போய் சந்திக்கிறீர்கள் உண்மையை ஏமாத்த முடியல தான் இருக்கிறான் பிரார்த்தன மன்றவன் இருக்கிறான் உண்மையிலேயே கஷ்டப்பட்டு வாகனத்தை பணனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று அதற்காக முயற்சி செய்யக்கூடியவன் கஷ்டப்படக்கூடியவன் நிறைய பேர் இருக்கிறான் உண்மையாக உழைக்கக்கூடியவன் நிறைய பேர்கள் இருக்கிறார் அவர்களையெல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த மாதிரி கஷ்டங்கள் சிரமங்கள் அவர்கள் இருப்பதை உங்களுக்கு தெரிகின்ற பொழுது மனம் இறங்குங்கள் அந்த கஷ்டப்படுவோர் இடத்தில் பெருந்தன்மையாக நடந்தவர்கள் அல்லா உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் எவ்வளவு செல்வத்தை அதை போவது படியே இதே வராது அல்லா இதைவிடவும் பண்படந்து அல்லாஹத்தால கொடுப்போம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நிறைய சிரமப்பட்டாலும் அப்படிப்பட்டவருக்காக உதவி செய்யக்கூடிய உள்ளம் நமக்கு இருக்குமானால் அல்லாஹத்தால நமக்கு அல்லா நிறைய தருவான் அல்லாஹின் தூதர் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சொல்கிறார்கள் எப்பட ஆதம் ஆதமுடைய மகனை நீ செலவழி அதனுடைய மகனை நீ செலவழித்தால் நான் உனக்கு செலவழிக்கிறேன் அல்ல அவனுக்கு தருவோம் நம்ம யார் யாருக்கு ஏழைகளுக்காக வாரி கொடுக்கிறோமோ அது குறைந்து விடாது எந்த தர்மமும் உங்கள் செல்வத்தை குறைக்க விடாது வேறு வழியில் அவதான் அவங்களுக்கு கொடுப்பான் வேறு செலவை அல்லாஹத்தால குறைக்கலாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு நோய் பல லட்சங்கள் அதுக்கு செலவழிக்கலாம் இதன் மூலமாக அல்லாதத்தால அது இல்லாமல் இருக்கு அதெல்லாம் நமக்கு தெரிவதில்லை அப்படி போனா பல லட்சங்கள் உங்களுக்கு போயிருக்கும் நீங்கள் செய்த ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் ரூபாயும் பல லட்சம் ஒரு லாபத்தை பெற்றுக் கண்டு விடலாம் அதனால்தான் நசூல்லா சல்லா அலிசல்லம் அவர்கள் இந்த மாதிரி தர்வங்கள் கஷ்டப்படுபவர்கள் இடத்துல போய் நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்வதற்கெல்லாம் நிறைய ஆர்வம் போட்டு இருக்கிறார் அதே மாதிரி இன்னொரு ஒரு செய்தி புகாரில் இடம்பெறுகிறது நசூல்லா சல்லா அலி செல்லம் அவர்கள் முன்னேறி ஒரு சச்சரவு ஏற்படுகிறது காதல் ஒரு மாலிக் வழியெல்லாம் அபி அப்துல்லாஹீம் அபிஹதல்ல அவர்களுக்கும் சர்ச்சை மாலிக் ரலி அலியல்லான அவர்கள் போய் அபி அபிஹத்கிட்ட கடனை கேட்கிறாங்க திருப்பி கொடு அதுல வந்து ரெண்டு பேருக்கும் மத்தியில் பேச்சுவார்த்தையில சத்தம் கூடுது அல்லாது தூதர் அவர்களுக்கு ரெண்டு பேரும் இந்த கடன் பிரச்சனையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது காதிக்கு தெரியும் அங்க பாக்குறாங்க பார்த்த உடனே ரலி மாணிக்கலியல்லாம் அவர்களுக்கு கையால கையாலசான பண்ணா சைக்கரை செய்யலாம் அப்படி அது வந்து விலகிக் கொள்கிறார்கள் பாதி பாதியை விட்டு கொடுத்து விடு பாதியை நீ வாங்கி கொண்டா நடக்காது பெருந்தன்மையாக நீ நடந்து கொள் முழுசா கேட்காம அவர் தான் கஷ்டப்படுகிறான்னு தெரியாது சைக்கரையின் மூலமாக பாதி காட்டுறாரு அப்ப உடனே அவர் காமி ஒரு மாலை திரையா அகத நிசுவமா அலை அப்துல்லா அபிஹர் இல்லாத அவர்களுடைய கடல்ல பாதியை நான் தள்ளுபடி பண்ணிவிட்டு பாதியை தான் அலிசல்லாம் அவர்கள் எந்த பரிந்துரையை அங்கே செய்கிறான்னு பாருங்க சிரமப்படுகிறான் கஷ்டப்படுகிறான் என்று சொன்னால் கொடுக்க முடியாதுனால தான் அவனால அவ்வளவு கொடுக்க முடியலை என்று சொல்லும்போது எவ்வளவு முடிந்ததோ அளவுக்கு வாங்கிக்கிறேன் ஒரு பாதி அளவு தருகிறாங்க அதை எடுத்துக்கொண்டு நடந்து கொள் என்ன காது ஒரு மாலை துறையில் அறிவுரை சொன்னார் உங்களுக்கும் தேவை இருக்கிறது முழுவதுமாக உங்களால் தள்ளுபடி செய்ய முடியல முழுவதுமாக உங்களால் கொடுக்க முடியவில்லை அப்படின்னு சொன்னா ஒரு உங்களால் உங்களால ஒரு முப்பது சதவீதம் சதவீதம் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அளவை வாங்கிட்டு குறிப்பிட்ட அளவிலேயாகவும் ஒரு பெருந்தன்மையுடன் அவருடைய கஷ்டத்துக்கு உதவுபவர்களாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் இதை நபிசல் அலியசல் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய நபித்தோழர்களுக்கு அறிமுறையாக அவர்கள் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள் நபித்தோழர்களும் அது மாதிரி கஷ்டப்படுபவர்களுக்காக பெருந்தன்மையுடன் நடந்திருக்கிறார் அதே மாதிரி அரண் நம்மள்கிட்ட கடன் வாங்க வருகின்ற பொழுது கடன் திருப்பி கொடுக்க வேண்டியவர்களும் பெருந்தன்மையாக நடக்க நபிகளாக வழிகாட்டியிருக்கிறார் அலாகின் தூதர் அவர்கள் ஒரு மனிதர்களிடத்தில் ஒரு ஒட்டகத்தை கடனாக வாங்கிவிட்டார் அதை கொடுக்க மறந்து விட்டார்களோ அல்லது நிலை இல்லையோ தெரியவில்லை அந்த மனிதர் வந்து ரபிசல்லா அலி சொல்லம் அவர்கள் இடத்தில் வந்து ரொம்ப கரடு முரடாக வந்து கேட்கிறார் ரொம்ப வார்த்தைகள் கடுமையாக இருக்கிறது தோழர்கள் அடிக்கப் போகும் அளவுக்கு அவர் வந்து கேட்கிறார் இப்ப ரசுல்லா இஸ்வா அலிசல்லம் அவர்கள் அவரை ஒண்ணு செய்ய வேண்டாம் இன்னி சாகி மகா இது மாதிரி கொடுத்த அந்த உரிமை உள்ளவருக்கு சில வார்த்தைகளை சொல்வதற்கு அனுமதி நம்ம கரெக்டா கொடுத்திருந்தா ஏன் அவர் தற்றாரு நம்ம சரியாக நடந்திருந்தால் ஏன் அவருக்கு கோபம் வருகிறது அது நம்ம மேல குற்றம் இருக்கிறனால அவர் மாதிரி சில வார்த்தைகளை சொல்ல சொல்லாமையே தற்றார் கோபமான வார்த்தைகள் பேசுகிறார் நபிகளானுடைய தோழர்களுக்கு கோபம் வருகின்ற அளவுக்கு வார்த்தைகளை பேசுகிறார் அப்ப அல்லதன் நியாயத்துடன் அங்கே பேசுகிறாருமே நமக்கா இருந்தா அடுத்த நம்மகிட்ட இப்படி நடந்தாங்கன்னா நம்ம கோபப்படத்தானே செய்வோம் நம்ம ஆத்திரப்படத்தானே செய்வோம் நம்ம கொடுக்காத காரணத்தினால் அவர் கோபப்படுகிறார் ஒன்று சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அவருக்குரிய அந்த ஒரு ஒட்டகம் இருக்காருன்னு பார்க்க கொடுங்க பலம் எஜி லகு இல்லா சின்னம் பாக்குறாங்க அவர் கொடுத்த ஒட்டகத்தை விட வயது கூடிய ஒத்தக ஒட்டகம் தான் அங்கே பேசுகிறார் அவர சூழ்ந்தாலே சொல்லாங்க அதையும் கொடுத்துருங்க நீங்க ஒரு ஒட்டகத்தை ஒரு பத்து கிலோ உள்ள ஒரு ஆடு நீ கடனா வாங்கி ஒரு பன்னெண்டு கிலோ உள்ள ஆடு என்ன சொன்னால் கணக்கு போட்டு பாருங்க ஏழுநூறுவா எட்நூறு ரெண்டு கிலோ இருந்துச்சுன்னா அதே ஆயிரத்தி ஐநூறு கூட அவரை வாங்கினது பத்து கிலோ உள்ள ஆடுதானே திருப்பி கொடுக்கும்போது பன்னெண்டு கிலோவா பதினஞ்சு கிலோவா இப்போ ஒட்டகத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் வாங்கிய ஒட்டகத்தை நம்பிக்கை வாங்கிய ஒட்டகத்தையோட பய கூட ரேட்டு கூட அப்போ அல்லாது அவர்கள் பரவாயில்ல அவர்கள் கொடுங்க அப்போ அல்லாது அடித்து சொன்னால் அவசரக்கும் உங்களே சிறந்தவர்கள் திருப்பிக் கொடுக்கின்ற பொழுது சிறந்த முறையில் கொடுப்பவர்கள் தான் உங்களே நல்லவர்கள் என்று நம்பிக்கிறார் வாங்குறதை விட கொஞ்சம் கூட தப்பு இல்லை வட்டி வகையிலையும் இது அடங்காது வட்டி என்பது குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட நாட்கள் ஆனால் கொடுப்பது நாட்கள் சென்றால் கூட கூட கொடுப்பது அது கட்டாயப்படுத்தி வாங்குவார் இது கொடுப்பவர் அதே அளவு கொடுத்தாலும் வாங்கி கொள்ள வேண்டும் கூடுதலாக கொடுத்தாலும் வாங்கி கொள்ளலாம் குற்றம் எதுவும் இல்லை கடன் கொடுத்தவர் தான் என்ன செய்யக்கூடாது குறிப்பிட்ட அளவுல இவ்வளவு கொடுத்திருக்க இவ்வளவு கூடுதலாக தான் என்று கேட்கக்கூடாது திருப்பி கொடுக்கக்கூடியவர் இருக்கிறாரே அவர் சிறந்த முறையில் கொடுக்கலாம் உங்கள்ட பணம் வாங்கிட்ட மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்கிட்ட வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருளை உங்களுக்கு அன்பை பார்த்தாலும் நான் கஷ்டப்படுற நேரத்துல சிரமப்படுற நேரத்துல எனக்கு உதவி செய்து மிகப்பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அவளாக விரும்பி கொடுப்பதை நபி சொல்லா அவர்கள் தடுக்க அங்கேயும் பெருந்தன்மையை காட்ட சொல்லியிருக்கிறார் ஏன் எவ்வளவோ அவ்வளவுதான் கரெக்டா நான் கொடுக்கன்னு இருக்காத பெருந்தன்மையை நீ நடந்து கொடுத்துக்க அது அவ்வளோ இல்லை அப்படி பெருந்தன்மையாக நடப்பதை நபிகளாக அவர்கள் ஆகிவிட்டு இருக்கிறார் அதே மாதிரி நம்ம வீடுகளுக்கு மத்தியில் நம்ம வீட்டை கட்டிக்கிட்டு இருந்தோம் சொன்னால் நிறைய பிரச்சனைகள் பக்கத்து வீட்டுக்கும் அவங்க கட்டுற கட்டுறவங்களுக்கு நிறைய இடையூறுகள் பிரச்சனைகள் வர்றது அதுல குறிப்பாக ஆணி அடைகிறது கதவு வைக்கிறது ஜன்னல் வைக்கிறது இதுல எல்லாம் ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை பொதுச்சவராக இருக்குமானால் இங்க ஆணி அறிஞ்ச அங்க பிரச்சனை அங்க ஆணி அறிஞ்ச இங்க பிரச்சனை இப்படி எல்லாம் பல பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம் நபிகளாருடைய காலத்திலையும் அப்படி இருந்துச்சு அப்பவும் ஒரு சூழ்நா பெருந்தன்மையாக இருக்கிறது லா எம் நவ் ஜாரு ஜாரஹு ஜிதாரி புகாரியில் இடம்பெறும் செய்தி நபிசல்லா அலிஸ்லாம் எந்த ஒரு பக்கத்து வீட்டுக்காராலும் பக்கத்து இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து தன்னுடைய சிவத்தில் பலகையை அதுவரை கடுக்க வேண்டாம் அவனுக்கு தேவை இருக்குன்னு நினைக்கிறாண்டா என்னுடைய சிவத்துல பொது சிவத்துல நீ எப்படி வைக்கலாம் கையை வைக்கலாம்னு நடக்காத பெருந்தன்மையா நடந்துங்க உனக்கும் ஒரு தேவை ஏற்படலாம் அவனுக்கும் ஒரு தேவை ஏற்படலாம் இப்ப இதெல்லாம் என்ன செய்யணும் இப்ப ரெண்டு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள்லாம் சட்டம் இப்படிதான் இருக்குது ரொம்ப பேசாதே அதை விட்டுக் கொடுப்பதற்கு எவ்வளவு உன்னால் முடியுமோ அந்த அளவுக்கு நீ விட்டுக் கொடு பெருந்தன்மையாக நீ நடந்து கொள் இப்படி பெருந்தன்மையாக நடப்பதா உனக்கு மிகப்பெரிய நன்மை பெற்று தருகிறனால ரபிசல் அலைசல் அவர்கள் அந்த அளவுக்கு அழகாக நமக்கு சொல்லி தந்தார் அதே மாதிரி நம்ம வீடுகளில் அல்லாஹ் நமக்கு நிறைய வசதி வாய்ப்புகளை தந்திருப்பான் நல்ல அழகான பில்டிங் கட்டியிருப்போம் பக்கத்தில் ஏழைகள் இருப்பாங்க கஷ்டப்படுபவர்கள் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது நம்ம அந்த மக்களையும் கவனத்தில் கொண்டு நீங்கள் நடக்க வேண்டும் என்பதை இந்த அளவுக்கு ரவீகாரம் சொன்னாங்க சைவி சீருக்கு இடம் வருகிறது யாவன் இதா கபத்த மரத்தத்தை ஃபஹாசி மாஹா நீ குழம்பு வைத்தா என்று சொன்னா கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் அதிகமாக தாகம் ஜீராக அவன் பக்கத்து வீட்டுக்காரனை அது மூலமா கவனித்துக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க குடுக்கறதுக்காக நல்லதை நம்ம சாப்பிட்டா அதுல தண்ணியை ஊத்தி போய் கொடுக்க சொல்ல நீ ரெண்டு பேருக்கு சமைக்கிற அப்படின்னா பக்கத்து வீட்டுல ஒரு ரெண்டு பேரு இருந்தா நாலு பேருக்குள்ள அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊத்தி நல்லா சமைத்து அதையும் பக்கத்து விட்டு நடக்குது அந்த மாதிரி பெருந்தன்மையே நட அவங்க வந்து உன்னிட்ட வந்து கேட்கணும் கஷ்டப்படுறாங்க சிரமப்படுறாங்கன்னு நினைக்காதே பெருநாள் தினத்தின் வருகிறது கஷ்டப்படுகிறாங்க சிரமப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவங்களால சமைக்க முடியல அப்படின்னா நீ அவங்களுக்கு கொடு உங்க வீட்டுல பிரியாணி போடும்போது அந்த ரெண்டு பேருக்கும் சேர்த்து நீங்க பக்கத்து வீட்டுக்கு நீங்க கொடுங்க அந்த மாதிரி பெருந்தன்மையாக நடங்க என்று அவங்க ஒரு இல்லாத அவர்களுக்கு ரவிசல்லதா செல்லும் அவர்கள் சமைக்கும் பொழுது கூட புலம்பு நீ இந்த நேரத்திலும் கூட அடுத்தவர்களை நினைத்து பார்க்க ஒரு நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று நம்ம அவர்கள் இருக்கிறார் அந்த மாதிரி சில இடங்களில் சிலர்கள் குத்தி குறை உள்ளவர்களாக இருப்பாங்க ரொம்ப கோபக்காரனாக இருப்பாங்க அந்த மாதிரி ஆள்கள் எல்லாம் வந்து உங்களை கோபத்தை ஏற்படுத்தினார்கள் என்று சொன்னால் நீ புரிய கோபப்படாத மன்னித்து விடு அது பெருந்தன்மையாக இருந்தோம் திருக்குறீர்

உழகினா அப்படிங்கிற ரெண்டு பேர் அவர் என்ன செய்கிறார்னா தன்னுடைய நெருங்கிய உறவினரின் மூலமாக உமர் உளியிலால் அவர்கள சந்திப்பதற்கு நேரம் வாங்கிக் கொண்டு உள்ளே நுழைகிறார் உள்ளே நுழைந்தவுடன் உமர் உள்ள சத்தாலால் அவர்களை பார்த்து சொல்கிறார் எபுணல் சத்தா தோத்தீனல் அப்படின்னு கோபத்தை மூட்டும் விதமான வார்த்தைகளை அங்கே சொல்கிறார் சத்தாவின் மகனே ஒரு முதலமைச்சரை சந்திக்கிறோம் பிரதமரை சந்திக்கிறோம்னா பிரதமர் அவர்களேன்னு சொல்லலாம் ஏன்னா முதலமைச்சர் அவர்களே என்று சொல்லலாம் முதல்வர் ஸ்டாலினே என்ன செய்தி அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும் நபிகளாருடைய காலத்திற்கு பிறகு உமர் சத்தா மொழியில் அவருடைய ஆட்சி காலத்தில் ஜனாதிபதியாக இருப்பவர்களை அழைக்கும் அப்படின்னு சொல்லும் பழக்கம் இருந்து மூமின்களின் தலைவரே அப்படின்னு அழைப்பார் அதிபர் இவர் அழைக்கின்ற பொழுது எமனோ சத்தாவின் மகன் என்று ஒரு விதமாக பேசக்கு வந்து அதில் நீர் எங்களுக்கு நல்ல வசதி தரவில்லை நீதமாகவும் நடக்கவில்லை அப்படின்னு ஒரு கோபத்தை மாதிரி எந்த ஆதாரமும் இல்லை ஒன்றுமே இல்லை நீங்கள் இந்த பிரச்சனையில் அநியாயமாக தீர்க்கணும் நீங்கள் இந்த பிரச்சனையில் எங்களுக்கு நல்லா வசதி வாய்ப்பு ஏதாவது ஆதாரத்தை சொல்லியாரு ஒரு ஆதாரமும் இல்லை ஆனால் அவ்வளவு சரியாக நடந்த ஒரு சத்தாமணி இல்லாதவர்கள் அதில் வரலாறு பெரிய மீண்டும் வரலாறு அவர்களே எந்தவிதமான ஆதாரமும் இல்லாமல் குற்றம் சுமத்தியுடன் உமருடையதான் வந்து ரொம்ப கோபம் வந்துருதுங்க அப்போ தான் அங்கே அரசனையில் இருந்து அந்த இளைஞர் அவருடைய சொந்தக்காரர் வந்து சொல்லுகிறார் அமீரன் மோமி அவர்களே அல்லாஹ் கலா தன்னுடைய தூதருக்கு இந்த வசனத்தை தொடர்ந்து இருக்கிறார் புதில் அப்போவர் வாமர் பி கோபி வாய்ந்தார மன்னிப்பையும் எடுத்துக்கிடுங்க நல்லதை இயங்குங்க முட்ட அலை பிறக்கணிங்கன்னு அல்லாஹ் தன் தூதருக்கு சொல்லுகிறான் அல்லாஹ் தன் தூதருக்கு இந்த வசனத்தை சொல்லி இருக்கிறாங்க அடங்கி போனான் வாயில ஒன்று அல்லாஹு தாலா சொல்லுகிறா இந்த மாதிரி கோவப்படக்கூடிய ஆத்திரப்படக்கூடிய விவரம் தெரியாதவன் பேச தெரியாதவன் இப்படி எல்லாம் நாகரிகம் தெரியாதவன் எல்லாம் ஆண் இருக்கின்ற போல அதை கோபப்படாது பெருதன்மையை ஓட்டு மன்னித்து விடுங்கள் வலிய அஃபு வலியு அல்லா சொல்லுகிறான் மன்னித்து அவருடைய தவறுகளை அலட்சியப்படுத்துங்கள் அல்ல தொகை அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்று இன்னொரு வசனத்தை ஒரு சிலர்கள் இருப்பாங்க அவருடைய விவரம் தெரியாமல் அவருடைய பேச்சு தான் இருக்கும் பொழுது அதில் கொடுத்து கோபத்தை காட்டி சண்டையை போட்டுக்கொண்டு நீங்கள் இருக்காதீர்கள் பெருந்தன்மையாக அவனுடைய தவறுகளை அலட்சியப்படுத்துங்கள் மன்னித்து விடுங்கள் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று திருக்குறான் நமக்கு சொல்லுகிறார் இது மாதிரி ஏராளமான சம்பவங்கள் திருமறை குழாவுடைய அறிவுரைகள் நம்ம பெருந்தன்மையாக நடப்பதை நமக்கு வலியுறுத்துகிறது நம்முடைய வாழ்நாளில் கஷ்டப்பட்டவர்களும் சிரமப்படுபவர்கள் அது குணத்திலே வேறு விதமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த இடங்களிலெல்லாம் நாம் பெருந்தன்மையாக நடக்கும் வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறார் அதை நாம் பற்றிப்பிட்டுக் கொள்வோமே ஆனால் அவன் அருளை பெறலாம் அவனுடைய மன்னிப்பை பெறலாம் மறுமை நாங்கள் சொர்க்கத்தை நிச்சயமாக நாம் பெறலாம் அல்லாஹ் அல்லாஹுக்காலா இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது பெருந்தன் நடந்து நடந்துள்ள எல்லாம் அல்லாஹாலின் முடிவானாக வாகண்டா உணர்வு